திருப்பம் தரும் திருப்புகழ் கோயில்கள். முருகப்பெருமானின் திருவருளால் அருணகிரிநாதரால் பதினாறாயிரம் திருப்புகழ்கள் பாடப்பெற்றது. ஆனால் நமக்கு கிடைக்கப்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கையானது ஆயிரத்தி எண்பத்தி எட்டு மட்டுமே. அந்த வகையில் ஆலய வரிசை மற்றும் எண் வரிசை இரண்டு வகையாக குறிப்பிடப்படுகிறது. இதில் ஆலய வரிசையில் வயலூர் திருத்தலம் முதலாவதாக கருதப்படுகிறது. இத்திருக்கோயில் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மாநகரில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் குமார வயலூர் என்ற ஊரில் உள்ள கோயிலாகும். இறைவன் தம்மை தாமே வெளிப்படுத்திக் கொண்ட சிறப்பு வாய்ந்த தலங்களில் ஒன்றாக வயலூரை கருதுகின்றனர். காட்டு விலங்குகளை வேட்டையாடச் சென்ற ஒரு சோழ அரசன் தனது தாகம் தணிக்க கண்ணில் பட்ட கரும்பொன்றை உடைத்து அதன் சாற்றினை அருந்த முற்படுகையில் அது மூன்று கிளைகளாக முறிந்து நின்ற அற்புதம் கண்டு வியப்புற்றான். மேலும் முறிந்த கரும்பிலிருந்து குருதியும் உதிரவே, அக்கரும்பு பயிரான வயலைத் தோண்டி பார்க்கையில் சிவலிங்கம் இருக்கக் கண்டான். கரும்பினை கண்ணுற்ற இடத்திலேயே அச்சிவலிங்கத்தை ஆகம விதிகளின்படி நிறுவி கோயில் ஒன்று எழுப்பினான். மூலவரான சிவன் ஆதிநாதர் எனவும் மூலவி ஆதிநாயகி எனவும் வழங்கலாயினர். வயலிடை கண்ணுற்ற மூலவர் என்பதால் வயலூர் என அவ்விடம் வழங்கப்பெறலாயிற்று. இக்கோயில் சிவன் பார்வதி மகனான முருகப்பெருமானுக்கான ஒரு கோயிலாகும். கருவறையில் முதன்மை தெய்வம் சிவன் என்றாலும் இக்கோயில் முருகன் கோயிலாக புகழ்பெற்றுள்ளது. மேலும் இத்திருக்கோயில் விநாயகப் பெருமானின் அறுபடை கோயில்களில் முதன்மை கோயிலாகவும் இருக்கின்றது. பக்தர்களுக்கு பொய்யா கணபதியாக காட்சியளிக்கின்றார். தெய்வயானை, வள்ளி ஆகிய இருவருடன் ஆதிநாதரையும் ஆதிநாயகியையும் முருகப்பெருமான் பூஜிப்பது வயலூரின் தனி சிறப்பு. இங்குள்ள சக்தி தீர்த்தம் முருகப்பெருமான் தனது வேலால் குத்தி உருவாக்கியது என கூறுவர். அருணகிரிநாதரை திருவண்ணாமலையில் தடுத்தாட்கொண்ட எம்பிரான் முருகப்பெருமான் வயலூருக்கு அவரை அழைத்து அதன் சிறப்புகளை பாமாலையாக தொடுக்க வைத்தார். இத்திருக்கோயிலில் அருணகிரிநாதர் விநாயகப் பெருமானுக்காக முதல் திருப்புகழை பாடியுள்ளார். பின்பு முருகப்பெருமானுக்காக பதினெட்டு திருப்புகழ்களையும் பாடியுள்ளார். இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த பக்திமானும் சொற்பொழிவாளருமான திருமுருக கிருபானந்த வாரியார் வயலூர் முருகனிடத்தே மாறாத பக்தி பூண்டிருந்தார். திருமுருக கிருபானந்த வாரியார் போற்றிய தலமாகவும் அவரால் திருப்பணி செய்யப்பட்ட திருக்கோயிலாகவும் விளங்குகிறது.